அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எளிமையான வசிய முறை, நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை, பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இதற்குரிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசிய முறைகளில் இந்த வசிய முறை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறைன்னு சொல்வேன். இதற்கு தேவையானது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி, சுத்தமான தண்ணி இருந்தால் போதும். கொஞ்சமாக போதும், ஒரு கால் டம்ளர் இருந்தால் போதும். ஒரு சுத்தமான பாட்டில் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு வேண்டும். இரண்டு கிராம்புகள் பூ இருக்கிற கிராம்பாக எடுத்துக்கோங்க. இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ண வேண்டாம். இதற்கு சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. ஒரு அமைதியான இடத்துல உட்காருங்க. குறிப்பிட்ட இடம்னு தான் இடத்துல தான் உட்காந்து பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. மாடியிலையோ வெளியிலையோ பார்க்லேயோ எங்கே வேணாலும் உட்காந்து பண்ணலாம். ஒரு கிளாஸ் தண்ணியில் ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பில் உங்கள் பேரை வந்து ஏழு முறை சொல்லி ஊதி விடணும். இன்னொரு கிராம்பில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை ஏழு முறை சொல்லி ஊதி விட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ரெண்டு கிராம்பையும் போட்டுருங்க. இது முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கள் வீட்டுக்குள்ளேயே பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த கிளாஸை வந்து நாம் ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். அதாவது யாரும் தொடாத மாதிரி, யாரும் எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிடாத மாதிரி ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்க போகிறோம். ஏன்னா வீடுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே பண்ணுறது நல்லது. காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. ஒரு ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். இரண்டு மூன்று நிமிடங்கள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. முடியாதவங்க வீட்டுக்குள்ளே பண்ணால் யாராவது பார்த்துருவாங்கன்னு பயப்படுறவங்க வெளியே பண்ணலாம். ஒரு சுத்தமான பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு கிராம்பையும் உள்ளே போட்டாச்சு. இப்போது நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யணும். மந்திரம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு முறை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். உங்கள்கிட்ட நேரம் இருக்குது, அவகாசம் இருக்குனாக்கா அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மந்திரம் சொல்லி முடிச்ச அப்புறம் நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே மூன்று வாட்டி ஊதி விடணும். எப்படி ஊதி விடணும்னாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை ஏழு வாட்டி சொன்ன அப்புறம் மூன்று வாட்டி அந்த தண்ணிக்குள்ளே ஊதி விடணும். ஊதி விட்ட அப்புறம் அந்த தண்ணியை கிராம்போடு நீங்கள் வச்சு சுத்தமாக வச்சுருக்கிற அந்த பாட்டிலுக்குள்ளே ஊற்றி விட்டுருங்க. மூன்று நாட்கள் வரைக்கும் பவர் இருக்கும். அதிகபட்சம் ஐந்து நாட்கள் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த தண்ணியை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபரை நீங்கள் நேரில் பார்க்க முடியும். அவங்கக்கிட்ட பேச முடியும், பேசுகிறவங்களும் இருப்பாங்க, பேச முடியாதவங்களும் இருப்பாங்க. நேரில் பார்க்க முடியும், பேச முடியுங்கிறவங்க இந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்து அவங்க துணி மேலே தொடச்சிக்கோங்க, தெளிச்சிக்கணும். உங்கள் துணி மேலே லேசாக தெளிச்சிக்கோங்க. தெளிச்சிக்கிட்டு போய் பேசிங்கனாக்கா நீ முடிஞ்சால் இந்த பாட்டிலில், சின்ன பாட்டில் தான், கையில் எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியை லேசாக அவங்களுக்கு தெரியாமல் அவங்க அவங்க மேலே கூட தெளிக்கலாம். இப்படி பண்ண முடியாதவங்க அவங்க அருகில் இல்லை, வேறு எங்கேயோ இருக்காங்கனாக்கா அவங்க ஃபோட்டோ மேலே தெளிக்கலாம். இந்த ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதற்குண்டான மந்திரம் யா மணிரு தொண்ணூற்றி ரெண்டு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு நாங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஃபோட்டோவும் இல்லை, நேர்லேயும் பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்களே அவங்களுக்கு மேலே தண்ணியை தெளிச்சுக்கிட்டாங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான பலன்கள் அவங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து வரும் நண்பர்களே. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் மற்றொரு பந்து பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.